நம் பாரம்பரியத்தோடு நெருங்கிய தொடர்புடையது வாழை இலை. விருந்துக்கள், விழாக்கள், திருமணம் உள்ளிட்ட வைபவங்களில் இதில் உணவு பரிமாறுவது மரியாதையின் வெளிப்பாடு. ஹோட்டல்களில் கூட இந்த இலையில் வைத்து கட்டித்தரப்படும் உணவுகளுக்கு மவுசு அதிகம். பல நூற்றாண்டுகால மரபும் பண்பாடும் இருக்கட்டும், இது சுகாதாரமானது, சுற்றுச்சூழலுக்கு உகந்தது என்பதையும் தாண்டி இதன் மருத்துவ குணங்கள் மலைக்க வைப்பவை, ஆரோக்கிய பலன்களை அள்ளித் தருபவை. தென்கிழக்கு ஆசியாவின் பெரும்பாலான பகுதிகளில் வாழை இலையில் உணவு வைத்து உண்ணவும் விழாக்களில் அலங்காரத்துக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக தென்னிந்தியாவில் உணவும் வாழை இலையும் பிரிக்க முடியாதவை, கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்தவை. எவ்வளவோ இலைகள் இருக்கும்போது இதற்கு மட்டும் ஏன் இந்த தனிச்சிறப்பு? விடை இங்கே. அப்படி என்ன இருக்கிறது? இதில் பாலிபினால்கள் நிறைந்திருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ஈ.ஜி.சி.ஜி எனும் பாலிபினால் இதில் இருக்கிறது. இது ஓர் இயற்கை ஆன்டி ஆக்சிடென்ட். காற்று மாசுபாடு, புகைப்பிடித்தல் போன்றவற்றின் மூலம் நம் செல்களை சிதைக்கும் இதய நோய், புற்றுநோய், விரைவாக மூப்படைதல் போன்றவற்றுக்கு எதிராக இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் செயல்படுகிறது. கிரீன் டீயின் இலைகளிலும் இது இருக்கிறது. இவ்வளவு நன்மைகள் இருக்கும் இந்த இலையை அப்படியே பச்சையாக சாப்பிடலாமே என்று தோன்றலாம். ஆனால் இந்த இலையை அப்படியே சாப்பிட்டால் செரிமானமாக தாமதமாகும். சூடான உணவை பரிமாறும்போது இந்த இலையில் இருக்கும் பாலிபினால்கள் உணவால் உறிஞ்சப்படுகின்றன. இதன் மூலம் நம் உடலை வந்தடைகின்றன. கூடுதலாக பாக்டீரியாக்களுக்கு எதிராக செயல்படும் தன்மை வைட்டமின் ஏ, சிட்ரிக் அமிலம், கால்சியம், கரோட்டின் ஆகியவையும் இதில் இருக்கின்றன. வாழை இலையில் பரிமாறும் உணவை சாப்பிடுவதால் கிடைக்கும் பயன்கள் ஏராளம். முக்கியமாக இது ஆரோக்கியமானது. ஏனென்றால் சூடாக இந்த இலையில் உணவு பரிமாறப்படும் போது இதில் இருக்கும் பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்கள் உணவோடு கலக்க வாய்ப்புள்ளது. இதில் உள்ள குளோரோபில் அல்சர் மற்றும் தோல் நோய்கள் வருவதை தடுக்கும். தோல் ஆரோக்கியம் காக்கவும் உதவும். இரத்தத்தை சுத்திகரிக்கும். சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும். சிறுநீர்ப்பை தொடர்பான நோய்களுக்கு நல்ல தீர்வு தரும். உணவை எளிதில் செரிக்க வைக்க உதவும். சூடான பொருள் இந்த இலையில் பரிமாறப்படும் போது உணவின் சுவை இன்னமும் கூடும். பிளாஸ்டிக் போல் அல்லாமல் இது சுற்றுப்புறத்திற்கு உகந்த உற்ற தோழன். இதை உபயோகப்படுத்திவிட்டு தூக்கி எறியும் போது நம் வளர்ப்பு பிராணிகளுக்கும் பயனாகும். இயல்பாகவே இது தூய்மையானது, ஆரோக்கிய கூறுகளை உள்ளடக்கியது. இதில் லேசாக நீரை தெளித்துவிட்டே பயன்படுத்தலாம். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் தட்டு கூட சுத்தமில்லாமல் இருக்க வாய்ப்பு உண்டு. வாழை இலை சுத்தமாக இல்லை என்பதற்கு வாய்ப்பே இல்லை. நச்சுப் பொருட்களோ வேதிப்பொருட்கள் கலப்போ இதில் இல்லை. நீர்ப்புகா தன்மையுடையதாக இருப்பதால் இதில் குழம்பு, ரசம் போன்ற திரவ உணவுகளையும் பரிமாற முடியும். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.